அஸ்ஸலாமு அலைக்கும். தாயின் சிறப்பை பற்றி பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், நான் நல்ல முறையில் தோழமை கொள்வதற்கு யார் தகுதியானவங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன்னுடைய தாயின்னு. அடுத்து யாருன்னு கேட்குறாங்க. அப்பையும் உன்னுடைய தாய் என்று தான் சொல்கிறாங்க. அடுத்து யார் என்று கேட்டார்கள். அப்பவும் உன்னுடைய தாய் தான் சொல்கிறாங்க. நான்காவது முறையாக யார் என்று கேட்கும்போது உன்னுடைய தந்தை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸில் 3 தடவை தாயை பற்றி தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஏன்னா நமக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் தகுதியான முதல் ஃப்ரெண்டு நம் தாய் மட்டும்தான். மற்ற எல்லோரும் நம்மிடத்துல ஒரு சில எதிர்பார்ப்போடு தான் நம்ம வந்து விரும்புவாங்க. ஆனால் தாய் மட்டும்தான் எவ்வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் விரும்பக்கூடிய ஒரே உறவு. நாம் பிறப்பதற்கு முன்பும் கூட நம்மை நேசித்த முதல் உறவும் அவங்க தான். எனவே தான் தாயை அதிகமாக நேசிக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலும் கூறுகிறான், மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கிறாள் என்று. எனவே சிரமத்தோடு சுமந்து சிரமத்தோடு பெற்றெடுத்த நம் தாய்க்கு அதிகமாக பணிவிடை செய்து அவர்களின் துவாவை பெற வேண்டும். நாமும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சாயிரா. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.